இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமித்ஷா என்ட்ரி, பார்லிமெண்ட் பவர், தி.நகர் அட்ரஸ், தலைகீழாக மாறும் தமிழக அரசியல், பேரதிர்ச்சியில் திமுக. தமிழக அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகங்களை வகுக்க பாஜகவின் சாணக்கியர் என்று அழைக்கப்படும் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah நேரடியாக களமிறங்க உள்ளார். இதற்காக சென்னை தி.நகர் பகுதியில் ஒரு வீட்டை தயார் செய்து அங்கேயே தங்கி தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்க அவர் எடுத்துள்ள முடிவு அரசியல் வட்டாரங்களில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாக தேர்தல் காலங்களில் டெல்லியில் இருந்தே காய்களை நகர்த்தும் amitshah இம்முறை தமிழகத்தை தனது முதன்மை இலக்காக தேர்ந்தெடுத்துள்ளார். இனிவரும் ஏப்ரல் மாதம் வரை amitshahவின் முழு கவனமும் தமிழகம் மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய இரண்டு மாநிலங்களின் மீதுதான் இருக்க போகிறது. மேற்கு வங்கத்தில் ஏற்கனவே வலுவான எதிர்க்கட்சியாக இருக்கும் பாஜக தமிழகத்தில் ஒரு மாற்று சக்தியாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் தான் தமிழகத்தில் எல்லா முடிவுகளையும் எடுத்து வந்தார். ஆனால் தற்போது amitshah நேரடியாக இறங்க உள்ளார். மேற்கு வங்கத்தை பொறுத்தவரை பாஜகவிற்கு ஒரு தெளிவான தளம் உள்ளது. ஆனால் தமிழகத்தின் நிலைமை முற்றிலும் மாறுபட்டது. இரண்டு திராவிட அரசியலை மையமாக வைத்து நடைபெறும் அரசியல்தான் தமிழகத்தில் நடைபெறுகிறது. புதிதாக தீவிர அரசியலில் குதித்துள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ள தாக்கத்தையும் amitshah அவர்கள் கணக்கில் எடுத்துக் கொண்டுள்ளார். விஜய்க்கு வெற்றி என்பது எட்டா கனிதான் என்றாலும் அவர் பிரிக்கும் ஓட்டுகள் யாருடையது என்பதுதான் இங்கே கேள்வியாக மாறியுள்ளது. திமுக மற்றும் தவெக ஆகிய இரண்டு துருவங்களையும் ஒரே நேரத்தில் எதிர்கொண்டு பாஜகவிற்கான ஒரு வெற்றிகரமான கூட்டணியை உருவாக்குவதுதான் amitshahவின் தற்போதைய பிரதான நோக்கம். இதற்காகவே அவர் அடிமட்ட தொண்டர்கள் முதல் மாவட்ட தலைவர்கள் வரை நேரடியாக சந்தித்து ஆலோசனைகளை நடத்த திட்டமிட்டுள்ளார். கூட்டணி அமைப்பதில் amitshahவின் அணுகுமுறை இம்முறை மிகவும் நுணுக்கமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அதிமுகவுடனான உறவை மீண்டும் புதுப்பித்துள்ள நிலையில் அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை இணைக்க வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பியூஷ் கோயல் மற்றும் அர்ஜுன் ராம் மேக்வால் போன்ற சீனியர் தலைவர்களை தமிழக தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமித்தது ஒரு வலுவான அடித்தளத்தை அமைப்பதற்கான முதற்படியே. திமுகவின் விடியல் முழக்கத்திற்கும் விஜயின் தூய சக்தி அரசியலுக்கும் மாற்றாக பிரதமர் மோடியின் வளர்ச்சி மற்றும் தேசியவாதம் என்ற கொள்கையை amitshah முன்வைக்க உள்ளார். தமிழகத்தில் நிலவும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், போதைப் பொருள் புழக்கம் மற்றும் ஆளும் கட்சி மீதான அதிருப்தி, அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்குகள் ஆகியவற்றை பாஜகவின் தேர்தல் ஆயுதங்களாக மாற்ற அவர் திட்டமிட்டுள்ளார். amitshah நேரடியாக சென்னையில் தங்கியிருந்து ஒவ்வொரு தொகுதியின் நிலவரத்தையும் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் முறையில் கண்காணிக்கப் போவதால் இது திமுக கூட்டணிக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கும். மேலும் அதிகாரிகளுடனான ஆய்வுகள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுடனான ரகசிய கூட்டங்கள் மூலம் தமிழக அரசியலில் ஒரு திடீர் திருப்பத்தை ஏற்படுத்த அவர் தயாராகி வருகிறார். திமுகவின் வாக்கு வங்கியை சிதைக்க விஜயின் வருகை உதவும் என்று ஒரு தரப்பு நம்பினாலும், அது பாஜகவின் வளர்ச்சியை பாதித்துவிடக் கூடாது என்பதில் amitshah கவனமாக இருக்கிறார். அதே நேரத்தில் சமூக வலைத்தளங்களில் பாஜகவின் digital போர் வீரர்களை தயார்படுத்தி இளைஞர்களிடையே ஒரு புதிய நெரேட்டிவை உருவாக்கும் பணிகளும் தி.நகர் முகாமில் இருந்தே தொடங்கப்பட உள்ளன.